வணக்கம் தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி ஒன்று கூடிய பாட்டாளிகள் ஒன்றோடு ஒன்றாக ஆரத்த தழுவி கண்ணீர் விட்டனர் செம்மூர் சிற்றூர் அடுத்து செயல்படும் செம்மூர் தோட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய வருடாந்திர திருவிழாவில் முன்னாள் தோட்டவாசிகள் தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர்கள் கலந்து சிறப்பித்தனர் பல ஆண்டுகள் கடந்து எதிர்பாராமல் அறுபது வயதிற்கு மேற்பட்ட முன்னாள் தோட்டவாசிகள் வந்திருந்ததை பார்த்த பழைய நண்பர்கள் தோட்டப் பாட்டாளிகள் தேசிய வகை சுமர் தோட்ட தமிழ் பள்ளி முன்னாள் மாணவ மாணவமணிகள் ஒருவருக்கொருவர் சந்தித்து மகிழ்ச்சிகளை பரிமாறிக்கொண்டனர் பழைய நினைவுகளை நினைவுபடுத்திய போது எண்பத்தி ஐந்தாவது வயது மேற்பட்ட இரு பெண்மணிகள் ஒன்றோடு ஒன்றுடன் ஆறு தழுவி கண்ணீர் கழகிய போது பலரின் கவனத்தை திசை திருப்பியது இந்நிகழ்வை ஏற்பாடு செய்த ஆலய தலைவர் உலகநாதன் ஆறுமுகம் பேசிகள் இவ்வருட திருவிழாவில் வயது முதிர்ந்த மூத்த பிரஜைகளின் வருகையால் என கூறினார் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் பல ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் ஊகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐக்கிய விருது விழா ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நீ பார்த்ததா தானடி சூடானது பூங்கொழி எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்பின் போச்ச பல என்னதுன்னு கேட்டு ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் யூஜிஎஃப் ரீச் ஆல் அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான ப்ரியா ஜெசன் சிஸ்டர் அண்ட் கே சுரேஷ் சுரேஷக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் சங்கர் அண்ட் கமல் தமிழ் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய இதில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோவுக்கான டிக்கெட்ஸ் Greattickets. dot so, in वाले लड़के, तो हमारे काम में बेबी बहुत बहुत नेबिया, हमें लार में सेंड भी एंजॉय करना। थैंक यू सो मच.

ஏ மூச்சவம் பேச்சவம் பேசுனோ அழகவ எனக்குள்ள கலக்கு ர ஆக்சிஜன் அழகவன் யாரவ யாரவும் சொல்லு ஸ்டாரவன் அவன் எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேங்க் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவின் இவங்க எல்லாரும் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய வந்து பெர்ஃபார்ம் பண்ண ஸோ எம் இட்ஸ் பி பியூட்டிஃபுல் ஷோ அண்ட் உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் புக் பண்ணிக்கோங்க சூப்பர் எக்ஸைட் டு பர்ஃபார்ம் ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்